Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். வடைன்னு சொல்ல வந்தே கடலைப்பருப்பு வடை ஞாபகம் வந்துடுச்சாங்க. ஆனால் கடலைப்பருப்பு வடை இல்லைங்க, இது வந்து ஸ்வீட் கார்ன் வடைங்க. இந்த ஹெல்த்தியான வடை செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது காரம் அதிகமாக இல்லாததால் 5 சேர்த்துருக்கேங்க. கம்மியாக இருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துருக்கேங்க. ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேங்க. அதனுடைய ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாங்க. ஜீரகமும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து மிக்சி ஜார் மூடியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்துருந்தோங்க, அதையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ அது ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. கிண்ணத்தில் மாற்றி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருந்தாங்க. அந்த அரிசி மாவோட நம்ம இந்த புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லியும் சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதனுடைய நான் 2 வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைய உங்களுக்கு கொஞ்சம் இலகிடுச்சுன்னா, மாவு இலகுவாக இருந்தால் கொஞ்சம் இது இலகுவாக இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க இந்த இடத்துல. நீங்கள் பாருங்கள், எனக்கு இந்த கரெக்டாக இருந்தது. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன்னா இப்போ வந்து எண்ணெய் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சிடலாங்க. எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். எண்ணெய் சூடாகிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச இந்த மாவு வந்து உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் எடுத்த மாவை வந்து நான் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி உருட்டி வைக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தா நமக்கு எண்ணெயும் அந்த பக்கம் சூடாகிடும். இப்போ வடையை தட்டி போட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்கு தான் நான் இப்படி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம எடுத்த மாவு வந்து உருண்டைகளாக உருட்டிட்டோங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்க்கலாங்க. கொஞ்சமாக போட்டு பார்த்துருக்கேங்க. கொஞ்சமாக அந்த மாவு போட்டு பார்க்கும்போது எண்ணெய் சூடாகிருக்குங்க. நம்ம தட்டி உருட்டி வச்ச உருண்டைகளை பாருங்கள், இப்படி வடைகளாக தட்டி சேர்த்துக்கலாங்க. இது ரொம்பவும் மெலிசாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் தடிமனாக இப்படி தான் சேர்க்கணும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து இருந்த மாவு எந்த அளவுக்கு நம்ம சேர்க்க முடியுமோ நான் என்னோடய கடாயில் அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து பொரித்து எடுக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அந்த அப்படியே நீங்கள் அவிச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி வடையாக சுட்டு கொடுத்தா டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட நாமளும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து வடைகளை தட்டி சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து இதை மெதுவாக வந்து வெந்த உடனே கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பூனோ இல்லை ஸ்போர்க்கோ வச்சு மெதுவாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க, கலரி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் தான் இது வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும். ஏன்னா நம்ம தடிமனாக செய்திருக்கோம் இல்லையா வடை, அதனால் மேலெல்லாம் கரைஞ்சி போயிடும், உள்ளே வேகாது. அதுக்காக லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஏற்றி இறக்கி வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டால் நமக்கு அருமையான வடை ரெடிங்க. இந்த ஹெல்த்தியான வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை எல்லாத்தையுமே பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான் வந்து முறுக்கு வடை, முறுக்கு, அவல் லட்டு எல்லாமே போட்டிருக்கேங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்கங்க. பாருங்கள், ஹெல்த்தியான வடை ரெடிங்க. ஸ்வீட் கார்ன் வடை ரெடிங்க. Thank you for the வாட்சிங் கைஸ்.